இன்றைக்கி சனி மகா பிரதோஷம். இன்றைக்கி நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா வருஷத்தில் வரக்கூடிய இருபத்தஞ்சி பிரதோஷங்களும் வழிபாடு செஞ்சதுக்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது திரையோதசி திதி திதியில் வரக்கூடியது. இந்த பிரதோஷ தினத்தன்னைக்கு நம்ம காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு வழிபாடு குளிச்சுட்டு வழிபாடு ஆரம்பிச்சுட்டு விரதமாக இருக்கலாம். நாள் ஃபுல்லாக உபவாசமாக இருந்து தண்ணீர் மட்டும் நிறையா எடுத்துக்கலாம். இருந்து சாயந்தரம் சிவன் கோயிலுக்கு போய் அபிஷேக ஆராதனை பார்த்து உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, வயசானவங்க, மாத்திரை மருந்து எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறவங்க அவங்களால முடிஞ்ச வரைக்கும் கஞ்சி, பால், பழம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு விரதத்தை ஆரம்பிக்கலாம். முடியாதவங்க ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்கலாம். அது உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தது. இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா கோயிலில் பல நிறைய பொருளால் அபிஷேகம் செய்வாங்க. பால், தயிர், அரிசி மாவு, அந்த மாதிரி மஞ்சள், நிறைய பொருள் அபிஷேகம் செய்வாங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. இப்போ நாம் எந்த அபிஷேகத்தோட பொருளுக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இந்த இன்னைக்கு வந்து தயிர் எடுத்திருக்கேன். எல்லா கோயில்லையுமே தயிர் அப்படிங்கிறது அபிஷேகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். தயிர் அப்படிங்கிறது எதுக்காக அபிஷேகத்துக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, குழந்தை வர வேண்டி இருக்காங்க இல்லையா, கல்யாணம் திருமணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் கோயிலாக கோயில் வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க தயிர் வாங்கி நந்திகேஸ்வரருக்கு வழிபாடு செய்யறதுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுத்தோம்னா நமக்கு அடுத்த வருஷம் சனி பிரதோஷத்துக்குள்ள நிச்சயமாக நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் தயிர் பாக்கெட்டை கொஞ்சம் சீக்கிரமாகவே வாங்கிட்டு போய் கொடுத்துருங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சில சிவத்தலங்களில் பாக்கெட்டாக வாங்கிட்டு போய் கொடுக்கக்கூடிய தயிரை அவங்க வந்து பயன்படுத்துறது கிடையாது. அதாவது கடையில், மளிகை கடையில் வாங்கிட்டு போய் கொடுக்கறத அவங்க பயன்படுத்துறது கிடையாது. பால் பண்ணை இருக்கு இல்லையா, அங்கே வந்து வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னா அந்த தயிர் பாக்கெட்டை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா நான் ஒரு முறை வாங்கிட்டு போய் கொடுத்துருந்தப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து பாக்கெட் தயிர் பயன்படுத்துறது இல்லைப்பா, பாக்கெட் பாலும் பயன்படுத்துறது இல்லை, பண்ணையிலேருந்து வாங்கிட்டு வர பால் அதுதான் நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு அவங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இந்த தகவலை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த தயிரை நீங்கள் இப்போ அபிஷேகத்துக்கு வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு, ஏன்னா அபிஷேகம் பண்ணும்போது கடவுள் வந்து நம்ம என்ன வரம் கேட்டாலும் அது முழுசாக நமக்கு கொடுப்பாராம். அவர் அலங்காரமெல்லாம் பண்ணணுன்னா அவர் வந்து ராஜ கம்பீரமாக நிற்பார். அப்போ வந்து நம்ம கேட்குறத கேட்குறத தாண்டிலும் அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு எனக்கு இது வேணும் பகவானே, நீங்கள் எனக்கு அருள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது கூடிய சீக்கிரம் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். நீங்கள் இந்த தயிரை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு முடிஞ்ச வரைக்கும் சிவன் கோயிலுக்குள்ள இந்த அபிஷேகத்தை பாருங்கள். நீங்கள் பார்த்து நல்லபடியாக இந்த சனி மகா பிரதோஷத்தை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். இது வந்து குழந்தை பாக்கியத்துக்காக தான் இந்த தயிர் அபிஷேகம் பண்ணுறாங்க. உங்களால் எவ்வளோ வாங்கி கொடுக்க முடியுமோ, எல்லா பொருளும் எல்லாராலையும் வாங்கி கொடுக்க முடியாது. அதனால நமக்கு என்ன வேணுமோ நம்ம அந்த பொருளை மட்டும் வாங்கி கொடுத்தா போதுமானது. நான் இன்னைக்கு தயிர் தான் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி தயிர் வாங்கிட்டு போய் கொடுத்து வழிபாடு செஞ்சு சிவபெருமானுடைய முழு பலனையும் நீங்கள் அடையணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். Thank you friends.